Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டெய்லர், அவங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/4 ப்ளவுஸ் கட்டிங்க்கும் சென்டர் கேப் ப்ளவுஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டை பற்றி நிறையா பேர்த்துக்கு தெரியாது. தெரியாமையே வந்து சில பேர்த்துக்கு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுனால பெரிய ப்ராப்ளத்தை சந்திப்பாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு எல்லாத்துக்குமே 1/4 ப்ளவுஸ் கட்டிங்கை பற்றியும் சென்டர் கேப் ப்ளவுஸை பற்றியும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே இந்த டாப்பிக்கில் இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். 1/4 பிளவுஸ் கட்டிங்கை பற்றி நான் சொல்லிடுறேன். ஒரு நபருடைய உடல் சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அக்குள் பகுதியுடைய சுற்றளவு வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், அப்பர் பஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அங்கிருந்து ஒரு 3 இன்ச் 2.5 இன்ச் கேப்ல கரெக்டாக பஸ்ட் பாயிண்ட்டுடைய சுற்றளவு வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பஸ்டுடைய கீழ்ப்பகுதியுடைய சுற்றளவை வந்து அண்டர் பஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நமக்கு வந்து ஒரு கப் ஷேப்புடைய அமைப்பை நம்ம மார்க் பண்றதுக்காகட்டும் அல்லது உடல் சுற்றளவை மார்க் பண்றதாகட்டும் நமக்கு வந்து இந்த 3 அளவுகளும் வேணும் இல்லைங்களா? அப்போ இந்த அக்குள் பகுதியுடைய சுற்றளவை நம்ம எடுக்கும்போது அந்த அக்குள் பகுதியிலிருந்து இந்த பஸ்ட் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த அக்குள் பகுதிக்கும் பஸ்ட் பாயிண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச் 3.5 இன்ச் 2 இன்ச் 2.5 இன்ச் அந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களுக்கும் தகுந்த மாதிரி அளவுகள் வந்து மாறும். அப்படி மாறும்போது நமக்கு இப்போ 1 இன்ச் 1.5 இன்ச் 2 இன்ச் அந்த மாதிரி நமக்கு இந்த அக்குள் பகுதியிலிருந்து சென்டர் பஸ்டுடைய சுற்றளவு வரைக்கும் மேக்சிமம் 1.5 இன்ச் 2 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நமக்கு இந்த அக்குள் பகுதிக்கும் சென்டர் பஸ்டுடைய பாயிண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? இந்த வித்தியாசம் வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து 32 இன்ச்சுக்கு அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 33 இன்ச்ல இருந்து 33.5 34க்குள்ள நமக்கு முடிஞ்சிடணும். அந்த மாதிரி நமக்கு வந்து 1 இன்ச் 1.5 இன்ச் வந்து அப்பர் பஸ்டுக்கும் ஃபுல் பஸ்டுடைய அளவுக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னா அது வந்து 1/4 பிளவுஸ் கட்டிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே வந்து சென்டர் கேப் பிளவுஸ் கட்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்குள் பகுதியில் இப்போ 32 இன்ச்சு சைஸ் இருக்கிறவங்களுக்கு சென்டர் பஸ்டுடைய ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 4 இன்ச் 3.5 இன்ச்சுக்கு மேலே வருது அப்படிங்கும்போது அந்த அளவுல வர்றதை தான் நம்ம வந்து Center Gap Blouse அப்படின்னு சொல்றோம். எதனால Center Gap Blouse சொல்றோம்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சில பேர்த்துக்கு வந்து அக்குள் பகுதியுடைய சுற்றளவு வந்து கம்மியா இருக்கும், சென்டர் பஸ்டுடைய அளவு வந்து 3 இன்ச் 4 இன்ச் அளவுக்கு ரொம்ப பெருசா இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு 32 இன்ச் அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு அப்படின்னா ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 36 இன்ச் 37 இன்ச் அந்த மாதிரி அதிகமாக 4 இன்ச் 4.5 இன்ச் 3.5 இன்ச் அந்த மாதிரி அதிகமாக வரும்போது அதோடைய மெஷர்மெண்ட் வந்து நமக்கு மார்க் பண்ணும்போது மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 32 இன்ச் தான் இருக்கு. சென்டர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 33லேருந்து 33.5 இன்ச், 1 இன்ச் 2 இன்ச்சுக்குள்ள டிஸ்டன்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே வந்து ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 36 இன்ச் அப்படின்னு நம்ம எடுத்துக்காட்டுக்கு வச்சுட்டு அண்டர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 30 இன்ச் 31 இன்ச் அப்படின்ட்டு ரொம்ப அளவுகள் வந்து கம்மியா, ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஹிப் சைஸ் வந்து ரொம்பவுமே குறுக்கமா இருக்கும், சின்ன இடுப்பா இருக்கும், அந்த மாதிரி அளவுகள் இருக்கு. ஃபுல் பஸ்டுடைய அளவு வந்து பெருசா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி உடல் அமைப்புக்கு இருக்கிறவங்களுக்கு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணினாலும் அந்த அளவுகளுக்கு பேர் வந்து Center Gap Blouse அப்படிங்கிற பேர் தான் வரும். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய நார்மலான அக்குள் பகுதிக்கும் பஸ்டுடைய பகுதிக்கும் நிறைய வித்தியாசம் வருது அப்படிங்கும்போது அது வந்து Center Gap Blouse அப்படியாகவும், அக்குள் பகுதியில் வர்ற அளவை விட 1 இன்ச் 1.5 இன்ச் தான் நமக்கு வந்து ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு வருது அப்படிங்கும்போது இது வந்து 1/4 பிளவுஸ் கட்டிங் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நம்ம மார்க் பண்ணும்போது எந்த இடத்துல மாற்றம் வருது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்காக இந்த பிக்சர் போட்டிருக்கேன். இப்போ இந்த அக்குள் பகுதியில் வர்ற இடத்த வந்து அப்பர் பஸ்டாகவும், ஃபுல் பஸ்ட் பகுதி வந்து சென்டர் பகுதியாகவும், இடுப்புடைய சுற்றளவு வந்து அண்டர் பஸ்டாகவும் நம்ம வந்து சொல்றோம். மூணு அளவுகள்லையும் 1/4 பிளவுஸ் உடைய கட்டிங் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கட்டிங் பண்றதுக்காக இப்போ நார்மலான பிளவுஸ் 1/4 உடைய பிளவுஸ் கட்டிங் வந்து நம்ம போடும்போது கிளாத்தை வந்து இந்த மாதிரி மடிச்சு போடும்போது நம்ம வந்து நார்மலான ஷோல்டருடைய அளவு எடுத்துக்காட்டுக்கு 2.5 இன்ச் கழுத்துடைய அகலத்திற்கும் 3 இன்ச் ஷோல்டருடைய அகலத்துக்கும் நம்ம எடுக்கிறோம். இதே 2.5 இன்ச் அளவு தான் கழுத்துடைய அகலத்துக்கும் நம்ம வந்து மார்க் பண்றோம். கழுத்துடைய அகலத்துக்கு நம்ம எப்படி மேல மார்க் பண்றோமோ அதே அகலம் தான் நம்ம கழுத்துடைய கீழ்ப்பக்கத்துக்கும் அதே 2.5 இன்ச் தான் மார்க் பண்ணுவோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய நீளம் வந்து இப்போ 5.5 இன்ச் மொத்தம் வந்து ஷோல்டருடைய நீளம் இருக்கு அப்படின்னா அதே 5.5 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி 1.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து வளைவு கொடுத்துட்டு மார்பு சுற்றளவு வந்து 32 இன்ச் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கலாம். 32 இன்ச்சை நம்ம வந்து 4ஆல டிவைட் பண்ணுவோம். இந்த 4ஆல டிவைட் பண்றது தான் 1/4 பிளவுஸ் அப்படிங்கிறது மீனிங்ஸு. இப்போ 32 இன்ச்சு 4ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சைடுக்கு வந்து 8 இன்ச் வரும் இல்லைங்களா? அந்த 8 இன்ச்சை நம்ம வந்து இந்த கழுத்து கார்னர்ல இருந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வரைக்கும் ஸ்ட்ரைட்டா 8 இன்ச்சுக்கு இந்த அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். இந்த 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 இன்ச்சோ 1 இன்ச்சோ அது வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தான், உள் டக்குக்காக மார்க் பண்ணுவோம். இப்போ இடுப்புடைய சுற்றளவு வந்து 28 இன்ச் அப்படின்னா இந்த 28 இன்ச் சரியான அளவுக்கு மார்க் பண்ணிட்டு சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக ஆஃப் ஆஃப் இன்ச்சா 1 இன்ச்சுக்கு நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த 28 இன்ச்சை ஃபுல்லா நம்ம மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா 2 இன்ச் வந்து உள் டக்குக்காக நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். இது வந்து நார்மலா இருக்கிற உடம்புக்காரங்க, அதாவது அப்பர் பஸ்ட் வந்து 32 இன்ச்சாகவும் ஃபுல் பஸ்டுடைய அளவு வந்து பிளஸ் 33 அல்லது 33.5, ஒரு 1 இன்ச் 1.5 இன்ச் வந்து நமக்கு அப்பர் ஜஸ்ட்டுக்கும் ஃபுல் பஸ்ட்டுக்கும் உண்டான இடைவெளியா இருக்கலாம், அல்லது அண்டர் பஸ்ட்டுக்கும் ஃபுல் பஸ்ட்டுக்கும் உண்டான இடைவெளியா இருக்கலாம். இந்த சென்டர் அளவுல இருந்து இடுப்பு அளவாகட்டும் அல்லது அக்குள் பகுதியுடைய அளவாகட்டும் 1 இன்ச் 1.5 இன்ச் நமக்கு கேப் வந்தது அப்படின்னா அது வந்து நார்மலான கட்டிங்லேயே நமக்கு வந்து சரியான ஃபிட்டிங் நம்ம கொடுத்துக்கலாம். இதுவே வந்து இந்த Center Gap Blouse அப்படிங்கிற அளவுகள் இருக்கு இல்லைங்களா, இந்த அளவுகளுக்கு வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வந்து Center Gap Blouse வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணணும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளவுஸுடைய மார்க்கிங்க்கு நம்ம அளவு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் இந்த ஷோல்டர் அளவு இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு வந்து நம்ம கழுத்துடைய பக்கத்தை விட ஷோல்டருடைய அளவு வந்து அதிகமாக கொடுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கழுத்துடைய அகலத்துக்கு 3 இன்ச்சாகவும் ஷோல்டருடைய அளவுக்கு 3.5 இன்ச்சாகவும் நம்ம வந்து கொடுக்கணும். கழுத்தை விட ஷோல்டருடைய அகலம் அதிகமாக கொடுக்கணும். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரம் வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு 9 இன்ச் கழுத்துடைய உயரம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இந்த கழுத்துடைய அகலம் வந்து 3 இன்ச் கொடுத்துருக்கு இல்லைங்களா, இந்த 3 இன்ச்சை இந்த அடிப்பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3.5 இன்ச்சா நம்ம வந்து மார்க் பண்ணணும். அகலத்தை வந்து அரை இன்ச் அதிகப்படுத்திட்டு இந்த மாதிரி கிராஸா நம்ம வந்து மார்க் பண்ணணும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து நார்மலான நீளத்தை விட இந்த கார்னர்ல இருந்து ஒரு ஆஃப் இன்ச்ல இருந்து 3/4 இன்ச் வரைக்கும் ஆம் பகுதியுடைய அகலத்தை வந்து நம்ம இந்த மாதிரி கிராஸா அதிகப்படுத்தணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த அப்பர் பஸ்ட் சைஸை விட இந்த ஃபுல் பஸ்டுடைய சைஸ் வந்து நமக்கு பெருசா இருக்கிறதுனால நமக்கு வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப பெருசா வரும். இப்போ முன் சைடு அப்படிங்கறதுனால இந்த அக்குள் பகுதியுடைய இடத்த விட சென்டர் பஸ்டுடைய அகலம் வந்து பெருசா வர்றதுனால அந்த அளவை வந்து நம்ம கப் ஷேப்ல வந்து சரி பண்ணிடுவோம். அந்த அளவுடைய மெஷர்மெண்ட் வந்து கப் ஷேப்புக்கு வந்துடும். ஆனா இந்த பேக் சைடுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி 1/4 பிளவுஸ் உடைய கட்டிங் மாதிரி ஒரே மாதிரி போட முடியாது. எடுத்துக்காட்டுக்கு வந்து அக்குள் பகுதியுடைய அளவு வந்து 36 இன்ச்சாகவும் ஃபுல் பஸ்டுடைய அளவு வந்து 38 இன்ச்சாகவும் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து 4 இன்ச் வித்தியாசம் வரும்போது அந்த 4 இன்ச்சை வந்து மொத்தத்துக்கு நம்ம 38 இன்ச்சுக்கும் நம்ம வந்து பிளவுஸுடைய கட்டிங் பண்ண முடியாது. 38 இன்ச்சுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னா பிளவுஸே ரொம்ப பெருசா போயிடும். 36 இன்ச்சுக்கு தான் நம்ம பண்ணணும். 36 இன்ச்சை வந்து 4ஆல டிவைடு பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்து நமக்கு 9 இன்ச் வருது இல்லைங்களா. இந்த 9 இன்ச்சை நம்ம வந்து சரிபாதியா மார்க் பண்ண முடியாது. ஒரு 3/4 இன்ச் வந்து நம்ம பேக் சைட்ல அதிகப்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த கழுத்துடைய அகலத்தையும் நம்ம அதிகப்படுத்தணும், ஆம் பகுதியுடைய அகலத்தையும் நம்ம வந்து அதிகப்படுத்தணும். இந்த அதிகப்படுத்தினதுக்கு பிறகுதான் நம்ம இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச் 1.25 இன்ச் அப்படிங்கிற மாதிரி உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வளைவுகளை வந்து நம்ம அதிகம் பண்ணணும். இந்த சுற்றளவு வந்து நார்மலா எடுக்கிற அளவை விட ஒரு 3/4 இன்ச் வந்து நமக்கு இப்படி வெளியே தள்ளி வரும். ஃபுல் பஸ்டுடைய சைஸ் வருது இல்லைங்களா. ஃபுல் பஸ்டுடைய பகுதி வந்து இந்த ஷோல்டர்ல இருந்து கரெக்டா ஒரு 9.5 இன்ச் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது நம்மளுடைய ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்டுடைய நீளம் வந்து 9.5 இன்ச் அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிட்டு இந்த 9.5 இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மையப்புள்ளி வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து இந்த முதுகு பக்கத்துல ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டுடைய அகலத்தை வந்து நம்ம அதிகப்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த டாட்டுடைய அகலத்தை அதிகப்படுத்தி கரெக்டா ஃப்ரண்ட் சைடுல ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்ட் வரைக்கும் என்ன லென்த் நம்ம வந்து மார்க் அளவு எடுக்கிறோமோ அதே அளவு தான் நம்ம வந்து பேக் சைடு மார்க் பண்ணும்போது ஷோல்டர்ல இருந்து மையப்புள்ளி வச்சு இந்த சென்டர் டாட்டுடைய அளவுக்கு வந்து பிடிக்கணும். இதே 1/4 பிளவுஸுடைய கட்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு தான் இந்த டாட் பிடிப்போம். இதே வந்து Center Gap Blouse நம்ம டாட் பிடிக்கிறோம் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் சேர்த்து நம்ம பிடிக்க வேண்டியதா இருக்கும். 1.5 1.5 இன்ச் கேப்ல மொத்தத்துக்கு வந்து 3 இன்ச் 2 இன்ச் அந்த மாதிரி நம்ம வந்து இந்த டாட்டுடைய அகலத்தை வந்து அதிகப்படுத்தணும். ஏன் கேட்டீங்க அப்படின்னா இந்த அகலம் வந்து நமக்கு அதிகரிக்கும் போது இந்த அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி ரொம்ப இப்படி கம்மியா நம்ம வந்து மார்க் பண்ணும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த அக்குளுடைய கீழ் பக்கத்துல ஃபுல்லுமே நமக்கு வந்து சுருக்கம் வர்றக்க ஆரம்பிச்சிரும். இந்த சுருக்கத்தை தடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து கழுத்துடைய பகுதியும் வந்து அகலப்படுத்துறோம். அதே மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தையும் நம்ம வந்து அதிகப்படுத்துறோம். இந்த ரெண்டு இடத்தையும் வந்து இந்த மாதிரியான அமைப்புல நம்ம அதிகம் பண்ணும்போது நமக்கு இந்த அக்குள் பகுதியிலிருந்து இந்த முதுகு பக்கம் உண்டான சுருக்கத்தை வந்து நம்ம கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி முன் பக்கத்துடைய பஸ்ட் பகுதிக்கும் தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங் கொடுக்க முடியும். இன்னும் சில பேர்த்துக்கு வந்து Center Gap Blouse உடைய கட்டிங் புரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த Center Gap Blouse உடைய கட்டிங் மட்டுமே தனியா ஒரு வீடியோ நான் போடுறேன். ஆனா ஜென்ரலா 1/4 பிளவுஸ் கட்டிங்க்கும் Center Gap பிளவுஸுக்கும் இதுதான் வித்தியாசம். இந்த பேக் சைடு வந்து நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்றோம், இந்த அக்குள் பகுதியுடைய சுற்றளவுக்கும் ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவுக்கும் அளவுகள் அதிகமா வரும்போது நம்ம வந்து கரெக்டான ஃபிட்டிங் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த டெக்னிக் தான் நமக்கு வந்து தெரியணும். இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இதுல ஏதாவது உங்களுக்கு வந்து புரியல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபார்முலாவோட அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். Thank you.